ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தனதானியம் பெருக சிவ வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒருவர் தங்களுடைய வாழ்க்கையில் சிறந்து விளங்கணும்னு சொன்னால் அதற்கு அவருக்கு தனமும் தானியமும் நன்றாக கிடைக்க வேண்டும். தனம் கிடைக்கணும்னு சொன்னால் அதற்காக உழைக்கணும். அப்படி உழைக்கும் பட்சத்தில் அந்த உழைப்பினால் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வைத்து தனம் பெருக ஆரம்பிக்கும்னே சொல்லலாம். தனம் பெருகும் பொழுது நம்மளுடைய வீட்டிற்கு தேவையான தானியங்களையும் நம்மளால் வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். தனம் தானியம் பெருக வேண்டும் என்பதற்காக பலரும் மகாலட்சுமி தாயை வழிபாடு செய்வாங்க. மகாலட்சுமி தாய்க்கு இழந்த ஐஸ்வர்யத்தை திரும்ப கொடுத்தவர் சிவபெருமான். அதாவது அதனால் வந்து சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு கூடுதல் சிறப்பு வந்து உண்டாகும். அந்த வகையில தான் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் தனதானியம் பெருக சிவபெருமான இந்த முறையில வழிபாடு செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஐஸ்வர்யம் நிறைந்த மகாலட்சுமி தாய்க்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில வந்து அனைத்து விதமான ஐஸ்வர்யத்தையும் இழந்து விட்டார்கள் என்று அந்த சமயத்துல தான் வில்வ மரத்திற்கு அடியில அமர்ந்து சிவபெருமானை நினைச்சு தவம் செய்துதான் இந்த இழந்த ஐஸ்வர்யத்தை திரும்ப பெற்றார்கள் என்று கூறப்படுகிறது. அதே போன்று குபேரரும் சிவபெருமானை நினைச்சு தவம் இருந்து தான் குபேர ஒரு சம்பத்தை வந்து பெற்றார் என்று சொல்லியும் கூறப்படுகிறது. இவர்கள் இருவருக்கும் ஐஸ்வர்யத்தை தந்த சிவபெருமான நாம வழிபாடு செய்யும் பொழுதுதான் நமக்கும் அனைத்து விதமான செல்வ செழிப்பும் உண்டாகும். சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு அனைத்து நாட்களும் உகந்த நாட்கள் தான். இருந்தாலும் உத்திர நட்சத்திரம் மற்றது பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல மிகவும் சிறப்பு மிகுந்த நாட்களாக இருக்கிறதால அதுல வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா தனதானியம் பெருகணும், விவசாயத்துல நல்ல முன்னேற்றத்தை வந்து அடையணும் என்று நினைக்கிறவங்க இந்த இரண்டு நட்சத்திரங்களையும் அதி அற்புதமான நட்சத்திரங்களாக இருக்கிறதா. இந்த நட்சத்திரங்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல சிவபெருமானுக்கு கருப்பு சாற்றை வந்து அபிஷேகத்திற்காக வந்து வாங்கி கொடுக்கணும். இதுல முக்கியமான குறிப்பு என்னன்னு சொன்னா, நம்ம வந்து கருப்பு சாறு கேட்கும் பொழுது அதுல இஞ்சி, எலுமிச்சம்பழம் போன்ற பொருட்களை வச்சு கரும்பு சாறு வந்து தயார் செய்வாங்க. ஆனால் அபிஷேகத்திற்கு இஞ்சி, எலுமிச்சம்பழம் போன்றவற்றை வைத்து கரும்பு சாறு தயார் செய்யக்கூடாதுன்றதால கரும்பு சாறு வந்து நீங்க தயார் செய்யும் இடத்துல அபிஷேகத்திற்காக வேண்டும், இஞ்சி எலுமிச்சம்பழம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க கூறிட்டு சுத்தமான கரும்பு சாறை வந்து வாங்கி இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களை அருகில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னு சொன்னா சிவாலயத்துல வந்து நீங்க இதை வாங்கி எடுத்து கொண்டு போய் அபிஷேகம் செய்ய சொல்லி கொடுக்கணும். அதாவது மேலும் இந்த அபிஷேகத்துல கலந்து கொண்டு அபிஷேகம் நிறைவடைஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வில்வ மாலை, பூ மாலை போன்றவற்றை வாங்கி கொடுத்தும் உங்களுடைய பேர்ல அர்ச்சனை செய்ய சொல்லி வந்து நீங்க வழிபாடு செய்யணும். இப்படி செய்ததுக்கு பிறகு வந்து உங்களுடைய வறுமை நிலை முற்றிலும் நீங்கி சிறப்பாக வாழ முடியும். விவசாயம் செய்கிறவங்களாக இருந்தால் அவங்களுடைய விவசாயம் வந்து செழிப்பாக நடைபெறும். வறுமை நிலை வந்து முற்றிலும் நீங்கி தனதானியத்துடன் சிறப்பாக வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த முறையில் சிவபெருமான வழிபாடு செய்ய விரைவிலேயே தனதானியம் அதிகரிக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.